ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இளைய thalapathy vijay அவர்களுடைய நடிப்பில் வெளியாக இருக்கிற படம் தான் leo. இந்த மூவில இருந்து நான் ரெடி அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் சாங் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு. இப்போ இந்த பாட்டு ஒரு பயங்கரமான சர்ச்சையில சிக்கியிருக்கு. இதை பத்தின டீட்டெயிலான விஷயங்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்தவங்க தான் rajeswari priya அப்படிங்கிறவங்க. இவங்க இந்த சாங்கை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி அவங்க கொடுத்த போலீஸ் கம்ப்ளைண்ட்ல என்னென்ன விஷயங்களை அவங்க முன் வச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த பாட்டுல புகைப்பிடிக்கிறத பத்தியும் மது அருந்துறத பத்தியும் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டிஸ்கிளைமரே இல்லாம அந்த பாட்டை போட்டிருக்காங்க அப்படின்னும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் விட முக்கியமான விஷயமா, விஜயோட ஃபேன்ஸ் எல்லாம் என்னை பயங்கரமா மிரட்டுறாங்க, ட்விட்டர் பக்கத்துல ஃபேக் அக்கௌண்ட்ஸ் ஓபன் பண்ணி பயங்கர ஆபாசமா பேசுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது எல்லாத்துக்கும் காரணம் விஜய் அவர்கள் தான், அவரு தான் பணம் கொடுத்து இப்படி எல்லாம் பேச வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் இளைய thalapathy vijay அவர்கள் எவ்வளவு பெரிய ஸ்டார் அப்படின்னு. அவ்வளவு பெரிய ஹை லெவல்ல இருக்கிற அவரு கண்டிப்பா இப்படி கீழ்த்தனமா நடந்துக்க மாட்டாரு அப்படிங்கிறதும் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஜஸ்ட் அவரை டேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வச்சு இவங்க இப்படி எல்லாம் சொல்றது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு தெரியல. இந்த விஷயத்தெல்லாம் அவங்க சொல்லிட்டு இருக்கும் போது ஒரு பத்திரிகையாளர் அவங்க கிட்ட ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு. அப்படி அவர் என்ன கேட்டாரு அப்படின்னா, இதுக்கெல்லாம் நீங்க எவிடன்ஸ் வச்சிருக்கீங்களா, அவரு தான் காசு கொடுத்து உங்களை மிரட்டுறாரு அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஆடியோ ப்ரூஃப் வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆதாரங்களை தேடுறதுக்காக தான் நான் கம்ப்ளைண்ட்டை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பதிலடியா அந்த பத்திரிகையாளர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ட்விட்டர்ல ஒரு ஃபேக் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி உங்களை கண்ணா பின்னா திட்டி போட்டு அதுல இளைய thalapathy vijay டேக் பண்ணி விட்டா அது அவரு பண்ணதாயிருமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஏன் மற்ற நடிகர்கள்லாம் சிகரெட் குடிக்கலையா, ஏன் எத்தனையோ ஆக்ட்ரஸ் லேடி ஆக்ட்ரஸ் கூட சிகரெட் குடிக்கிறாங்களே, நிறைய பெண்கள் கூட சிகரெட் குடிக்கிறாங்களே, அதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியால பயங்கர வைரலாகவும் போய்கிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.